Hello viewers, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி சூப்பராக ஒரு ரெசிபி, முழு நெல்லிக்காய் வச்சு ஊறுகாய் போட போகிறோம். நெல்லிக்காவை வேக வைக்க போகிறதில்ல, கட் பண்ண போகிறதில்ல. இந்த நெல்லிக்காய் வித வித விதமாக ஊறுகாய் போடலாம். அதில் இது ஒரு விதம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நெல்லிக்காய் வந்து கால் கிலோ வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. இது நல்லா ஈரெல்லாம் உரியணும். நம்ம வந்து அப்படியே கையோடவே அதனால் ஒரு மூட்டை மாதிரி கட்டி அந்த ஈரத்தெல்லாம் தொடச்சி எடுத்துருவோம். ஸோ இப்போ நம்ம ஊறுகாய் பண்ணுறதுக்கு இது வந்து ரெடியாக இருக்குது. இப்போ என்ன பண்ணலான்னா, ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விடுறோம். இந்த நல்லெண்ணெய் சூடானதும் நம்ம இந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நம்ம அந்த நெல்லிக்காவை போட்டு நல்லா வதக்கணும். ஒன்ஸ் வந்து நம்மளுக்கு இந்த கடாய் சூடாகிடுத்துனாக்கா, நல்லா சூடாகிடுத்துனாக்கா மீடியம் இல்லைன்னா லோவில் வைங்க போதும். இது வந்து அப்படியே பரட்டி பரட்டி விடுங்க. நல்லா திருப்பி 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 விடணும். ஏன்னா எல்லா பக்கமும் அது குக் ஆகணும். இது என்னென்னா இந்த வதக்கிறதுனால இந்த வதக்கல்லே அது வெந்துடும். ஸோ இது ரொம்ப வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும் இது. இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிடுத்து இந்த ஸ்கின் கலர்லாம் நல்லா வந்து அப்படியே ஷ்ரிங்க் ஆகும், சேஞ்ச் ஆகும். ஸோ இதுதான் இப்போ வெந்தெடுத்துங்கிறதுக்கு அடையாளம். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு தட்டில் போட்டு வச்சுடுவோம். இது கொஞ்சம் நேரம் இப்படி இருக்கட்டும். நம்ம ஒரு இந்த காரப்பொடி ஒன்று ரெடி பண்ணணும், அது பண்ணிடலாம். அதில் கொஞ்சம் எண்ணெய் மிச்சம் அப்படியே இருக்குது பாருங்கள், அதுலேயே தான் நம்ம இந்த ஸ்பைசஸ் போட போகிறோம். ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம், ஒன்றரை ஸ்பூன் வந்து கடுகு. இதை வந்து நல்லா வந்து வதக்குங்க. இதில் வந்து பதினெட்டுலேருந்து இருபது மிளகா. இந்த காரம் மட்டும் உங்கள் விருப்பம்தான். கூடுதலாக வேணால் கூடுதலாக போட்டுக்கோங்க, குறைச்சலாக வேணால் குறைச்சலாக போட்டுக்கோங்க. ஸோ ஒரு பதினெட்டுலேருந்து இருபது மிளகா போட்டால், அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது மிளகா போட்டால் தான் நல்லாயிருக்கும். இது நல்லா வதக்கியாச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிடுவோம். ஸோ இது கொஞ்சம் நல்லா ஆறின பிறகு பிளெண்ட் பண்ணி கொண்டு வந்துடுவோம். இது வந்து இந்த என்ன தான் வந்து நம்ம வறுத்து திரிச்சா கூட இது கொஞ்சம் திரி திரியாக தான் இருக்கும். இது கூட நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி, இந்த உப்பு வந்து மொத்தமாக இதில் சேர்த்துடுறோம். இந்த பொடியிலே இந்த மிளகாக்கு நம்ம இந்த வதக்க போகிறோம் நம்ம நெல்லிக்காயில் போட்டு. ஸோ இது பிளெண்ட் பண்ணி கொண்டு வந்தாச்சு. பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நம்ம என்ன தான் நல்லா திரிச்சா கூட இப்படி, ஆனால் இது ஒரு டேஸ்ட்டு. இப்போ அதே கடாயில் நூறு கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய், நல்லெண்ணெயில் பண்ணினா தான் இந்த ஊறுகாயெலாம் டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு மட்டும் தாளிப்போம். ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இது நல்லா வெடிச்ச அப்புறம் நம்ம அந்த வதக்கி வச்சுருக்கிற நெல்லிக்காவை சேர்த்து சும்மா ஒரு வதக்கு வதக்கி சூடானா போகிறோம். இப்போ நம்ம அந்த வறுத்து பொடி பண்ணின இந்த பொடியை சேர்த்துருவோம். ஸோ இந்த பொடியில் எல்லாமே நம்ம கலந்தாச்சு. ஸோ நம்ம எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போ நம்ம குக்கிங் டைமும் கம்மியாக தான் ஆகும். இப்போ ஏன்னா நெல்லிக்காவும் வெந்தாச்சு, இதுவும் வறுத்து தான் பொடிச்சிருக்கோம். ஜஸ்ட்டு இது ஒரு கம்பைன் ஆகணும், அதுக்காக தான் போட்டு இந்த சூட்டில் வந்து நம்ம இது பண்ணுறோம்.
இப்போது இதுவும் சரியாயாச்சு. இப்போது இது கூட கொஞ்சம் வெல்லம் சேர்க்கணும், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு. இது இந்த காரம் உப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம ஒரு நெல்லிக்காவை அப்படியே முழுசாக போட்டுண்டு நம்ம சாதத்துக்கு தொட்டுக்கலாம், தயிர் சாதத்துக்கு, இல்லைனா சப்பாத்தி சாப்பிடும்போது தொட்டுக்கலாம், பூரிக்கு தொட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ ரெடியாக எடுத்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அப்படியே ஆறின பிறகு ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு வச்சுடுங்க, அவ்வளோதான். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு முழு நெல்லிக்காய் எடுத்தோம்னா கண்டிப்பாக ஃபுல்லாக சாப்பிடுவோம் நம்ம. உங்களுக்கு அதிக அளவில் வேணும்னாலும் அந்த அளவுகள்லாம் கூட்டி குறைச்சி பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். சூப்பரான ஊறுகாய் ரெடியாக எடுத்து வீட்லேயே இந்த மாதிரி ஊறுகாய் பண்ணி சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.